எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கும்பகோணத்தில் ஏஆர்ஆர் முனிசிபல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறோம். விக்சித் பாரத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போட்டிக்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு நெகிழியை ஒழிப்போம், நெட்டி வேலையை ஊக்குவிப்போம். முன்னாடியெல்லாம் கும்பகோணத்தில் நெட்டி கை வேலைப்பாடு என்பது பெயர் போன ஊர். நெட்டி என்பது ஒரு நீர்வாழ் தாவரம். அதை பயன்படுத்தி கோயில் சிற்பங்கள், மாலைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்றவற்றை உற்பத்தி செஞ்சு விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இப்போ வந்து நின்று போச்சு. அதுக்கான முக்கிய காரணம் வந்து நெகிழியும் தெர்மோகோல் கலாச்சாரமும் தான். வாங்கல, நெட்டின்னா என்னன்னு கொஞ்சம் போய் பார்ப்போம்.
வணக்கம் ஐயா, என் பேர் லோகேஷ்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
நான் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
சொல்லுங்கள் தம்பி. சொல்லுங்கள்.
நான் ஏஆர்ஆர் முனிசிபல் ஸ்கூல்லேருந்து வரேன்.
சொல்லுங்கள் தம்பி.
உள்ளூர் உற்பத்தி, குறிப்பாக நம்ம கும்பகோணத்தில் இந்த நெட்டி தொழில் இந்த உற்பத்தி சிறப்பாக இருந்துச்சு. இப்போ அது நலிவடைஞ்சிருச்சு.
சொல்லுங்கள் தம்பி.
இதை ஊக்குவிக்கிறதுக்கு ஏதாச்சும் தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கிடைக்குமான்னு வந்திருக்கோம்.
சரிங்க தம்பி, சொல்லுங்கள்.
நான் கேட்குறேன். உங்கள் பேர் என்ன?
என் பேர் செல்வம் தம்பி.
உங்கள் பூர்வீக ஊர்?
கும்பகோணம் தான்.
நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
நெட்டி வேலை செய்கிறேன்.
நீங்கள் எப்போலேருந்து ஆரம்பிச்சீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இதில் நீங்கள் எதிர்பார்க்குற அளவு வருமானம் கிடைக்குதா?
கிடச்சிருச்சு தம்பி.
இதில் உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது?
கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சி வருஷமாக இருக்குது தம்பி. ஸ்கூலில் வந்துப்பா இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கெலாம் பண்ணுறாங்க. அது வந்து தெர்மாக்குலு, பிளாஸ்டிக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறதை விட இந்த நெட்டியால் நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இது உடம்பு உடலுக்கு வந்து எந்த தேக ஆரோக்கியமும் வராது, உங்களுக்கு கெடுதல் வராது, சுற்றுச்சூழலுக்கு பாதிக்காது. கிளாஸ்க்குள்ளார யாருக்கும் அதாவது இது சைனஸ் ப்ராப்ளம் வராது. தெர்மாக்குல்லாம் வந்து பயங்கர ஹீட்டு. இந்த ஹீட்டு வந்து உங்கள் ம உடம்புல பட்டால் சைனஸ் மாதிரி வந்துடும். பிளாஸ்டிக் அது மாதிரி தான். அதனால் நெட்டியை பயன்படுத்தி நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியம், உங்களுக்கு சீக்கிரம் வீணாக போகுது அந்த பொருள். அடுத்த ஜென்ரேஷன் வர்றவங்க, அடுத்த கிளாஸுக்கு வர்றவங்க அதை பார்த்துட்டு அவங்களே பண்ண ஆரம்பிச்சு.
பார்த்தீங்களா இந்த நெட்டியோட நன்மைகள் இருக்குன்னு? இப்போலாம் நம்ம ஸ்கூல் காலேஜ் என்ன யூஸ் பண்ணுறோம்? தெர்மாக்கோல், பிளாஸ்டிக் இதமான செயற்கை பொருட்களை தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு பதிலாக நம்ம இயற்கையான கைவினை பொருட்கள் யூஸ் பண்ணக்கூடாது. நமக்கும் நல்லது, சுற்றுச்சூழலுக்கும் நல்லது. ஆதலால் நெகிழியை ஒழிப்போம், நெட்டி வேலையை ஊக்குவிப்போம். நன்றி.